ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ணா அவர்களின் கணிப்பின்படி பிப்ரவரி மாதத்திற்குண்டான தனுசு ராசிக்காரர்களின் மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு பதிவில் பார்க்க போகிறோம். பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், எந்த மாதிரியான அனுகூல பலன்கள் தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைக்கப்பெறும், இந்த பிப்ரவரி மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இப்படி அனைத்து விஷயத்திலையுமே என்னென்ன சுப அசுப பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்குரிய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள முடியும். இந்த பதிவு தனுசு ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களை, பிப்ரவரி மாதத்தில் சூரியன் மகர ராசிலையும் கும்ப ராசிலையுமே சஞ்சரிப்பார். இந்த மாதத்தில் செவ்வாய் பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சி அப்படின்னு முக்கிய கிரகங்களினுடைய இடமாற்றம் நிகழுதுங்க. இந்த மாதத்தில் வசந்த பஞ்சமி, ரத சப்தமி, பீஷ்டாஷ்டமி, மாசி மகம் அப்படின்னு பல முக்கிய விசேஷ தினங்களும் இருக்கு. அதே மாதிரி இந்த பிப்ரவரி மாதத்தில் கிரகங்களினுடைய கூட்டணி பிரிஞ்சு புது கூட்டணி உருவாகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மகர ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி கும்ப ராசிக்கு மாறுகிறாரு. மகர ராசியில் இருக்கக்கூடிய புதன் கும்ப ராசிக்கும் மாறுகிறாரு. தனுசு ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மகர ராசிக்கும் மாறுகிறாரு. அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பிறக்கக்கூடிய லீப் ஆண்டாக இந்த 2024வது ஆண்டு பிறந்திருக்குங்க. இதனால வருடத்தின் இரண்டாவது மாதமான பிப்ரவரி மாதம் 29 தேதிகள் வருகிறது. 4 ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாதத்தில் கிரக நிலை மற்றும் கிரக மாற்றத்தின் அடிப்படையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்கு முன்பாக கிரக நிலை கிரக மாற்றம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியில செவ்வாய் சுக்கிரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன் புதன், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி பகவான், சுகஸ்தானத்தில் ராகு, பஞ்சமஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் கேது, சந்திரன் அப்படின்னு கிரக நிலைகள் இருக்கு. கிரக மாற்றங்களை பொறுத்த வரைக்கும் 4ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். 13ஆம் தேதி அன்று சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதே மாதிரி 13ஆம் தேதி அன்று சுக்கிர பகவான் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. மேலும் 13ஆம் தேதி அன்று புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. இந்த அடிப்படையில் தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதம் நீங்கள் எதுலேயுமே கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. திடீரென்று கோபம் வரும். ஏதாவது ஒரு வகையில் அடுத்தவரிடம் வீண் பேச்சு கேட்கவும் நேரலாம். அதனால எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் கவனமாயிருங்க. மற்றவர்கள் செய்கைகளால் மன வருத்தம் உங்களுக்கு உண்டாகலாம். நீண்ட நாள் இழுபறியாக இருந்து வந்த பல பிரச்சனை பார்த்தீங்கன்னா மாத பிற்பகுதியில் ஓரளவிற்கு முடிவுக்கு வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் சுற்றி இருப்பவர்களாலையும் அது மட்டும் இல்லாமல் உங்களை சுற்றி 4 பேர் இருந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலையும் சரி, உறவுகள் நண்பர்கள் மத்தியிலையும் சரி, நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனமுடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அவர்கள்தான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூழ்ச்சியின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது சில பிரச்சனைகளை உண்டு பண்ணுவாங்க. அதாவது பணியிடத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சக பணியாளர்களிடத்தில் நீங்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடும் போது அவர்கள் உங்களுக்கு சூழ்ச்சி புரிய வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் நீண்ட நாள் நண்பர்கள் மத்தியில் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொள்ளும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில சூழ்ச்சிகள் புரிவதற்கான வாய்ப்பு நண்பர்களிடத்துலையும் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய வளர்ச்சியை கண்டு உங்களுடைய உறவினர்களும் பொறாமை கொண்டு அவர்களும் உங்களுடைய வாழ்க்கையில் கெடுதல் நினைப்பதற்காக சூழ்ச்சியை தந்திரமாக செயல்படுத்துவாங்க. அதனால் எல்லா விஷயத்திலையுமே கூடுதல் அக்கறையுடன் இருக்க வேண்டியது, கவனமுடன் செயல்பட வேண்டியது தனுசு ராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. யாருக்கிட்டேயுமே உங்களுக்கு என்ன நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, நண்பர்களோ உறவினர்களோ அக்கம் பக்கத்திலேயோ யாரிடமும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளவே வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடிய பட்சத்தில் பார்க்கும் பொழுது அவர்கள் பொறாமை கொண்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூழ்ச்சி புரிய அதிக அளவில் வாய்ப்பு இருக்கிறதுனால கூடுதல் கவனத்துடன் இருக்க பாருங்க. இந்த சூழ்ச்சியில் நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னா, இந்த சூழ்ச்சியிலிருந்து நீங்கள் வெளிவரணும் அப்படின்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய எந்தவித நல்லதும் சரி கெட்டதும் சரி நீங்கள் யாருக்கிட்டையும் பகிர்ந்து கொள்ளவே கூடாது. குறிப்பாக சொல்லணும்னா சகப்பணியாளர்கள், நண்பர்கள், உறவினர்கள், நீங்கள் இந்த 3 பேர்கள் இடத்துலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய பெரும்பாலான நன்மைகளை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ஏன்னா அதன் விளைவாகவே உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள் எழுங்க. அதே சமயம் இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த பின்தங்கிய நிலையும் மாற ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த ஆர்டர்கள் வந்து சேர வாய்ப்பிருக்கு. வியாபார போட்டிகள், தடை, தாமதங்கள் அனைத்துமே மாத பிற்பகுதியில் நீங்கிடும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சாமர்த்தியமாக செயல்பட்டு மேலதிகாரிகளுடைய பாராட்டுக்களை பெறுவாங்க. பிடித்தமான இடத்திற்கு வேலை மாற்றம் உண்டாக வாய்ப்பிருக்கு. சக ஊழியர்கள் நட்புடன் பழகுவாங்க. இருப்பினும் அவர்களிடத்துல கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் செயல்பட பாருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் எக்காரணத்தை கொண்டும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதே மாதிரி குடும்பத்துல அமைதி குறைவது போல தோன்றும். சகோதரர்கள் வழியில ஏதாவது பிரச்சனை தலை தூக்கலாம் அப்படிங்கிறதுனால கூடுதல் கவனம் தேவைங்க. பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். விருப்பமான நபரை சந்தித்து மகிழ்ச்சி அடைவதற்கான வாய்ப்பும் இருக்கு. கணவன் மனைவிக்கிடையில அன்பு அதிகரிக்கும் காலகட்டங்க.
பெண்கள் வீண் பேச்சுக்களை குறைத்து செயலில் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்கும். இருப்பினும் உங்களுடைய கோபத்தை குறைப்பது நன்மையை தரும். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சகஜ நிலை காணப்படுங்க. நண்பர்கள் மூலமா நல்ல தகவல்கள் வந்து சேரலாம். சக கலைஞர்களுடன் இருந்து வந்த இடைவெளி குறைய ஆரம்பிக்கும். ஆன்மீக பயணம் செல்லக்கூடிய நிலையும் உருவாகலாம். மற்றவர்கள் ஆலோசனை கேட்டு உங்களை நாடி வருவாங்க. அதே மாதிரி உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேர்வதற்கான வாய்ப்பும் இந்த மாதத்தில் இருக்கு. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. கூடுதல் கவனத்துடன் செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான பலன்களை தருங்க. மற்றவர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி எல்லா வகைகள்லையுமே உங்களுக்கு ஓரளவிற்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் சூரிய பகவானினுடைய சஞ்சாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான பலன்களை கண்டிப்பாக தருங்க. பணவரத்து இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். மாணவர்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு கல்வியில முன்னேற்றம் அடைவாங்க. உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து வித எதிர்ப்புகளும் இந்த மாதம் விலகுங்க. அதே மாதிரி பொருட்களை களவு கொடுக்க நேரிடலாம் அப்படிங்கிறதுனால தனுசு ராசி அன்பர்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. உங்களின் உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாக இருங்க. புதிய நண்பர்கள் கிடைக்க பெறுவாங்க. அவர்களிடத்திலையும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க பாருங்க. அதே மாதிரி அறிமுகம் இல்லாதவர்களின் வீட்டில் எதையுமே உட்கொள்ள வேண்டாங்க. இந்த மாதம் நீங்க அமைதியாக இருந்தாலும் கூட வீண் சண்டைகள் மற்றும் வீணான குழப்பங்கள் உங்களை தேடி வர அதிக அளவில் வாய்ப்பிருக்கு. அதே சமயம் தகுந்த வரன் கிடைத்து திருமண ஏற்பாடு இனிதே நடந்தேறும் காலகட்டமாகவும் தனுசு ராசியினருக்கு இந்த மாதம் அமையப்பெறும். வீடு, நிலம் மற்றும் வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு இருக்குங்க. இந்த மாதம் தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். ஆனாலும் கவனமுடன் நடந்து கொள்ளுங்க. போட்டித் தேர்வுகள் சாதகமாக அமையப்பெறுங்க. சிலர் கல்வி பயில வெளியூருக்கு செல்ல வேண்டியும் இருக்கலாம். அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது அனைத்து வித காரியங்களையும் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கடின உழைப்பை செலுத்தினால் மட்டும்தான் அனைத்து வித காரியங்கள்லையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அடுத்தவர்களை அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா அனைத்து வித பிரச்சனைகளும் ஓரளவிற்கு தவிர்க்க முடியும். எல்லா விஷயத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க. அந்த மாதிரியான நேரங்களில் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போனீங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகளில் இருந்து உங்களால் தப்பித்து கொள்ள முடியும். அதே சமயம் துணிச்சலாக எதையும் செய்து முடித்து காரிய வெற்றியும் நீங்கள் அடைவீங்க. மற்றவர்களுடன் இருந்த பகை மாத பிற்பகுதியில் நீங்குங்க. பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த சிக்கல்களும் தீர ஆரம்பிக்கும். பணவரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலத்தில் உங்களுக்கு அதிக அளவில் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது பண வரவில் எந்தவித குறைபாடும் உங்களுக்கு இருக்காது. தேவைக்கு ஏற்ற பண வரவு கண்டிப்பாக இருக்குங்க. அரசாங்கம் மூலமாக லாபம் கூட உங்களுக்கு உண்டாகலாம். நீண்ட தூர பயணங்களால் சாதகமான பலன்களை கிடைக்கப்பெறுவீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த தொய்வு நீங்கி விறுவிறுப்படையும். வசூலாக வேண்டிய கடன் பாக்கிகள் வசூலாகும். தொழில் தொடர்பான பிரச்சனைகளும் தீரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பணி தொடர்பான கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்கட்டும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்குரிய மரியாதை அதிகரிக்கலாம். உங்களது வார்த்தைக்கு மதிப்பு இருக்கும். கணவன் மனைவிக்கிடையில மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் நன்மையை தரும். பிள்ளைகள் நலன்ல அக்கறை காட்டுவீங்க. பெண்களுக்கு கடிதம் மூலம் வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாகவே இருக்குங்க. வரவேண்டிய பணம் வந்து சேரும். கஷ்டங்கள் மாத பிற்பகுதியில் குறைய ஆரம்பிக்கும். அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சில பொருட்களை பார்த்தீங்கன்னா களவு கொடுக்க நேரிடலாம் அப்படிங்கிறதுனால உங்களினுடைய உடைமைகள்லையும் சரி உங்களுடைய பொருட்கள்லையும் சரி நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலையுமே சரி நீங்கள் கூடுதல் கவனத்துடனும் நிதானத்துடனும் பொறுமையுடனும் நீங்கள் அனுசரித்து செல்ல பாருங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த மாதம் உங்களினுடைய ராசிக்கு யோகாதிபதி சூரிய பகவான் தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதும் சனி பகவான் முயற்சி ஸ்தானத்தில் அமர்வதும் உங்களினுடைய எதிர்கால திட்டத்தை செயல்படுத்தும் நிலையை உருவாக்கி கொள்வீங்க. அதே மாதிரி உங்களினுடைய ராசியில தொழில் ஸ்தானாதிபதி அமர்ந்து பூர்வ புண்ணியாதிபதி செவ்வாயும் லாபாதிபதி சுக்கிரனுடன் இணைவு பெறுவதால உங்களின் கூட்டு தொழில சிறப்பான முன்னேற்றம் உண்டாக காண்பீங்க. சரியான நேரத்தில் எதையும் செய்து முடிப்பதற்கான சாமர்த்தியம் உருவாகும். அரசியல்ல நன்மதிப்பு உண்டாகும். உங்களின் திறமை வெளிப்படக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழிலில் முன்னேற்றமும் பொருளாதார மேன்மையும் பெறுவீங்க. கலைத்துறையினர் சிறப்பான நல்ல வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்பு இருக்கு. எதிர்காலம் சிறக்க உங்களுக்கு பலரும் வந்து உதவியும் செய்வாங்க. இருப்பினும் இந்த மாதம் எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்கட்டும். அதே மாதிரி குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பம் தீர ஆரம்பிக்கும். தொழில் சார்ந்த முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிட்டும். வெளியூருக்கு அடிக்கடி சென்று வரக்கூடிய வாய்ப்பும் அமையுங்க. உங்களின் காரியத்தை செயல்படுத்துறதுல அதுக்கு முன்பாக முன் மாதிரியாக நீங்கள் பல விஷயங்களில் செயல்படுவீங்க. உங்களுடைய செயல்பாடுகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வரவேற்பு இருக்கும். கலைத்துறையினர் மேன்மை பெறுவாங்க. அரசியல்லையும் சரி உத்தியோகத்திலையும் சரி தனி திறமை கொண்டு நீங்கள் செயல்படுவீங்க. எதை செய்தாலும் அதில் முழு ஈடுபாடுகளுடன் செயல்பட்டு வெற்றி காண்பதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பிப்ரவரி மாதம் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் விநாயக பெருமானை தீபமேற்றி வழிபட காரியங்கள் அனைத்துமே கைகூடும். மன கஷ்டம் நீங்கும். எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கப்பெறும். உங்களுக்குரிய வழிபாட்டு தெய்வங்கள் பார்த்தீங்கன்னா விநாயக பெருமானும் லக்ஷ்மி தேவியாரும்.